அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. நித்திகா தேவதையை பற்றிய ஒரு பதிவு. இந்த நித்திகா தேவதை பார்த்திங்கன்னா பணத்திற்கான ஒரு தேவதை. எப்பொழுதெல்லாம் இந்த தேவதையை நினைத்து நம்ம பணம் கேட்டாலும் அது அப்படியே கொடுக்கும். இந்த தேவதையை பற்றிய வீடியோ 3 வீடியோ நான் போட்டிருக்கேன். கோடிக்கணக்கான பேருடைய வாழ்க்கையில் பண தேவையை பூர்த்தி செய்த அற்புதமான ஒரு தேவதைன்னு கூட சொல்லலாம். நம்ம சேனலே நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த தேவதை மிராக்களை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு சில பேருக்கு கேட்ட உடனே பணம் கிடைக்கல அப்படின்னு கமெண்ட்ல கொடுத்துருக்கீங்க. முழுக்க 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 இந்த தேவதையை நீங்கள் நம்பி பணம் கேட்டிங்கன்னா, அதுவும் நான் சொல்லியிருக்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கிடைத்தே தீரும். என்னுடைய வாழ்க்கையிலேயே நிறைய மிராக்களை இந்த தேவதை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு பணத்திற்கான ஒரு தேவதை. இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, உடனடியாக அந்த தேவதையிடம் நம்ம எப்படி பணத்தை பெறுவது, அதாவது ஒரு முறை மட்டும் கிடையாதுங்க, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் இந்த தேவதையை இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் அழைச்சி பாருங்கள். கண்டிப்பாக இந்த தேவதை நீங்கள் கேட்ட பணத்தை கொடுத்தே தீரும். இந்த தேவதையுடைய பெயரை சொல்லி யாருமே வெறும் கையால் போனதாக சரித்திரமே கிடையாது. மிகவும் எளிமையான ஒரு மெத்தடை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. இந்த பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல தேவதைகளுடைய ஆதிக்கம் இருக்குது. அதாவது நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய தேவதைகளும் இருக்காங்க, பணத்திற்கான தேவதைகளும் இருக்காங்க. அவங்கள நம்மளுடைய முன்னோர்கள் எப்படியெல்லாம் அழைத்தா அவங்க நமக்கு பணம் தருவாங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அந்த ஒரு முறையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் பூஜை, விரதம், மந்திரம் அப்படின்னு எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பணம் தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் இந்த தேவதையை ஒரு முறை கூப்பிட்டு பாருங்கள். அதாவது இதற்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு நோட்டு மட்டும் தேவைப்படும். அது வந்து கோடு போடாத நோட்டாக பிளெயினாக இருக்கக்கூடிய பேப்பர், ஒயிட் பேப்பராக இருக்கக்கூடிய ஒரு நோட்டு சின்னதாக கூட நீங்கள் ஒரு 10-20 ரூபாவில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த நோட்டில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா எழுத தான் போகிறீங்க. அதாவது நீங்கள் மந்திரம்லாம் சொல்ல போகிறதில்ல, நோட்டில் எழுத தான் போகிறீங்க. இப்படி ஒரு நோட்டை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டீங்க. அந்த நோட்டுக்கு மேலே, அதாவது ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய நோட்டு மேலே அட்டை போல் இருக்கும் இல்லையா, கவர் இருக்கும் பாருங்கள், அதற்கு மேலே கிரே கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை நீங்கள் ஒட்டி வைக்கணும்.
ஸ்டேஷ்னரியிலலாம் கேட்டிங்கன்னா அந்த கலர்ஸ் பேப்பர் கிடைக்கும். அதில் வந்து ஒரு கிரே கலரும் அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரும் வாங்கிட்டு வந்துக்கோங்க. அந்த நோட்டில் மேல் பகுதியில் ஃப்ரண்ட் சைடில் அந்த மேலே பார்த்தீங்கன்னா கிரே கலரை ஒட்டி வச்சுடுங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த இடத்துல கிரே கலரை ஒட்டி வச்சுடுங்க. அந்த நோட்டை திருப்பி பின்னாடி சைடில் வந்து ஆரஞ்சு கலரை நீங்கள் ஒட்டி வச்சுடுங்க. அதான் இப்போ நோட்டு தயாராகிடுச்சு, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய கோரிக்கையை சொல்கிறதுக்கு இந்த ஆரஞ்சு கலரும் கிரே கலரும் பார்த்திங்கன்னா நித்திகா தேவதைக்கு ரொம்ப ரொம்பவும் விருப்பமான ஒரு கலர். இப்படி அந்த கலரை நீங்கள் ஒட்டிட்டீங்க, நோட்டு தயாராகிடுச்சு. இப்போ கிரே கலர் நீங்கள் ஒட்டியிருக்கீங்க பாருங்கள், மேலே, அதாவது நோட்டோட மேல் பகுதியில் ஃப்ரண்ட் சைடில் நித்திகா தேவதையோடைய சிம்பிளை அதில் நீங்கள் ஒட்ட போகிறீங்க. நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், பிரிண்ட் அவுட் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இதுதான் நித்திகா தேவதையோடைய சிம்பிள். இதை தான் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து நோட்டோட ஃப்ரண்ட் சைடில் கிரே கலரில் நீங்கள் கலர் பேப்பர் ஒட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த சிம்பிளை ஒட்டி வச்சிடுங்க. அதே போல் நோட்டுக்கு பின்னாடி நீங்கள் ஆரஞ்சு கலர் ஒட்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதற்கு மேலே இந்த மூணு சிம்பிளை வந்து இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், இந்த சிம்பிளை வந்து ஆரஞ்சு பேஜில் சின்னதாக ஒட்டி வச்சுடுங்க. அதாவது பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்து இந்த சிம்பிள் அளவுக்கு கட் பண்ணி அந்த ஆரஞ்சு கலர் ஒட்டியிருக்கீங்க பாருங்கள், அதில் ஒட்டி வச்சுடுங்க. இப்படி ஒட்டி வச்சதுக்கப்புறம் நோட்டோட ஃபஸ்ட்டு பேஜில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்ட்ஸை நீங்கள் எழுதணும். இதை வந்து உங்களுக்கு வாயில் சொல்ல முடியாவிட்டாலும் சரி, நீங்கள் எழுதினால் மட்டும் போதும். யார் வேண்டுமென்றாலும், ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும், பண தேவைகள் இருக்கிறவங்க அனைவருமே இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதை வந்து நீங்கள் ரெட் கலர் பென்னு இல்லைன்னா ப்ளூ கலர் இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் இந்த வார்த்தையை அப்படியே அந்த நோட்டில் எழுதுறீங்க. உங்களுக்கு படிக்க தெரிஞ்சதுன்னா இதை நீங்கள் சொல்லிக்கொண்டே எழுதலாம். சொல்ல முடியாதவங்க ஒவ்வொரு லெட்டர்ஸாக நீங்கள் சொல்லிக்கொண்டே கூட அந்த நோட்டோட ஃபஸ்ட்டு பேஜில் இதை நீங்கள் எழுதுறீங்க. இப்படி எழுதி முடித்ததுக்கப்புறம் நித்திகா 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 அப்படின்னு 3 முறை அவங்களுடைய பேரை சொல்லி அழைங்க. கண்டிப்பாக தேவதை வருவாங்க. இப்படி அவங்கள 3 முறை சொல்லி அழைச்சதுக்கப்புறம் அந்த நோட்டை மூடி வச்சிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுதோ, ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுது, இல்லை மாதம் முழுக்க இந்த ஒரு வருமானம் உங்களுக்கு தேவைப்படுது, அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை மட்டும் உங்களுக்கு தேவைப்படுற அமௌண்ட்டை மனசில் நினச்சிக்கோங்க. திருப்பி அந்த நோட்டை திறந்து ஃபஸ்ட்டு பேஜில் இந்த லெட்டர்ஸ் எழுதிட்டீங்க. அந்த பேப்பரை திருப்பி நெக்ஸ்ட்டு பேஜில் இப்போ ஸ்க்ரீனை தெரியுது பாருங்கள், இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை பார்த்து நெக்ஸ்ட்டு பேஜில் எழுதிக்கோங்க. அந்த ரவுண்டு தெரியுது பாருங்கள், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே போல் நீங்களும் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க. இதில் எப்படி இருக்கோ அதே போல் எழுதிட்டு நடுவில் ரவுண்ட் இருக்குது பாருங்கள், அதே போல் நீங்களும் நடுவில் வந்து ஒரு வட்டம் வரைஞ்சிக்கோங்க. அதில் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ அந்த பணத்தை அதுக்குள்ளே எழுதிடுங்க. அவ்வளோதான். இப்படி எழுதிட்டு அதுக்குள்ளே என்ன இருக்கோ அதை படித்தால் மட்டும் போதும். அதுக்குள்ளே என்ன இருக்கோ கொஞ்சம் ஜூம் பண்ணி படிங்க. இப்போ இதில் நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஜூம் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதை அப்படியே நீங்கள் படிக்கணும். இதில் வந்து இருக்கிறத அப்படியே நீங்கள் அந்த நோட்டில் எழுத போகிறீங்க, அவ்வளோதான். இப்படி எழுதி நித்திகா தேவதையை 3 முறை கூப்பிடுங்க.
நீங்கள் வந்து அந்த எவ்வளோ அமௌண்ட் எழுதிருக்கீங்களோ அதை வந்து உங்களுக்கு நித்திகா தேவதை உங்களிடம் கொடுத்ததற்கான நன்றியை 3 முறை சொல்லிடுங்க. திருப்பி அந்த நோட்டை மூடி வச்சுடுங்க. ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் தியானம், அதாவது அமைதியாக இருந்து அந்த பணம் உங்களுக்கு கிடைத்தா எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ போல் மகிழ்ச்சியாக இருங்க. ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் அது போல் நீங்கள் ஒரு தியானம் போல் இருந்துட்டு திருப்பியுமே அந்த நோட்டை பாருங்கள். நோட்டு ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நித்திகாவுடைய சிம்பிள் இருக்கும். நோட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மூணோட சிம்பிள் இருக்கும். இது ரெண்டுத்தையும் ஒரு நிமிஷம் பாருங்கள். திருப்பி நோட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பேஜில் நீங்கள் நித்திகாவுக்காக எழுதக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான வேர்டு அதை வந்து நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு லெட்டர்ஸாக பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பேஜை திருப்பி அதில் நீங்கள் எழுதிருக்கீங்க அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எழுதிருக்கீங்க, அதையுமே நீங்கள் பாருங்கள். சும்மா ஜஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்தாலே போதும். இப்படி நீங்கள் பண்ணிவிட்டு திருப்பி நோட்டை மூடி வச்சுடுங்க. அடிக்கடி நித்திகா தேவதையை கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு முறை மட்டும் இதை நீங்கள் செஞ்சால் போதும். உங்களுக்கு தேவையான பணத்தை எழுதிருக்கீங்க, அந்த பணத்தை கொடுத்த தேவதைக்கு நன்றியை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. நித்திகா நித்திகான்னு அடிக்கடி சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 3 முறை சொல்லி அந்த பவர்ஃபுல்லான வேர்டு அந்த சிம்பிளை பார்க்கும்போதே நித்திகா நீங்கள் சொல்வதை கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா கேண்டில் வந்து ஏற்றி வைக்கலாம். நித்திகா தேவதை பேரை சொல்லி கேண்டில், அதாவது மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கலாம். அதே போல் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு சாக்லேட் கூட நீங்கள் கொடுக்கலாம். நான் உங்களுடைய பேரை ஸ்ப்ரெட் பண்ணுறேன், அதாவது எல்லாருக்கும் சொல்கிறேன் அப்படின்னு கூட நீங்கள் ஒரு சங்கல்பத்தை எடுத்துகிட்டு இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டுக்காக இதை செய்யுங்க. அது கிடச்சிடுச்சுன்னா ஒரு வாரம் கேப் விட்டுட்டு திருப்பி பண தேவைகள் இருந்தால் இதே போல், அதாவது ஃபஸ்ட்டு பேஜில் எழுதிட்டீங்க இல்லையா, அடுத்தது ஒரு பேப்பர் விட்டுட்டு அதே நோட்டில் திருப்பியும் அடுத்த பண தேவைக்காக இதே போல் நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். காலையிலேருந்து இரவு 8 மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் செய்யலாம். ஒரே ஒரு முறை மட்டும் முயற்சி செஞ்சால் போதும். நிச்சயம் நல்லதே நடக்கும். நன்றி.